அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் நேரத்தை நீங்கள் வீணடிக்காமல் இருக்கிறதுக்கு சில வழிமுறைகள். உங்களுக்கு தொடர்பில்லாத தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் கவனத்தை அங்கே கொண்டு போகாதீங்க. இதனால தேவையில்லாத நேர விரயமாகும். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய நினைக்கும் போது இந்த விஷயத்தை செஞ்சால் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் நேரம் வீணாகுமே தவிர அவங்க செய்ய வேண்டிய வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கங்கிறத யோசிக்காதீங்க. உங்களுக்கு அந்த விஷயம் அந்த வேலையை செய்யணும்னு தோணுதா அதை செஞ்சு முடிச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன செய்கிறீங்கிறத பார்த்துட்டே இருந்து ஒருத்தர் வந்து விமர்சனம் செய்கிறாருன்னா அதை வந்து பொருட்படுத்தாதீங்க. எப்பவுமே நம்ம எதை செஞ்சாலும் நம்மளை வந்து ஏதாவது சொல்லி மட்டம் தட்டம் தான் சில பேர் நினைப்பாங்க. அதை வந்து பொருட்படுத்தாமல் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்யாதீங்க. இந்த விஷயத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயத்தில் சந்தோஷம் கிடைக்காது. அது போக பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இல்லாத விஷயத்தை செய்யும்போது தேவையில்லாத அதிக நேரங்கள் தான் செலவாகும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க. அடுத்த விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, எல்லா வேலையும் நீங்களே தான் செய்யணும்னு நினைக்காதீங்க. உங்களால் முடிகிற வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. முடியாத வேலையை வந்து மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கும்போது உங்கள் நேரம் வந்து மிச்சமாகும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்ச விஷயம் ஒன்று தவறாக வந்து முடிவடையுதுன்னா அதை நினச்சி யாரையும் குறை சொல்லாதீங்க. அந்த விஷயத்தை எப்படி சரி செய்யலாங்கிறத மட்டும் யோசிங்க. குறை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதுலேயே தேவையான நேரம் வந்து வீணாகும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயத்துக்கும் கச்சிதமாக கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்ம இருக்கிற மாதிரி தான் அவங்களும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முடியாது. அப்படி பார்த்தோம்னா நம்ம எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே தான். காலம் பொன் போன்றது. அதனை சரியான நேரத்தில் சரியான முறையில் பயன்படுத்தினால் நேரம் உங்களை தேடி வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக். நன்றி, வணக்கம்.